உபத்திரவம் என்னை சேதப்படுத்தாது. என் விசுவாசம் கர்த்தர் மீது வைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள தேவன் தேவனுடைய வார்த்தையின் மீது வைத்திருக்கிறேன். ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. என் உபத்திரவம் மாறப்போகிறது. நான் முழங்கால் படியிடும் பொழுது, நான் முட்டி போடும் பொழுது, நான் வாய் திறந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தரின் உபத்திரவத்தை மாற்ற போகிறார். கை வைத்து சொல்லுவோமா? உபத்திரவம் மாறும். எந்த உபத்திரவங்கள் குடும்பத்தை சேதப்படுத்தாது. எந்த உபத்திரவங்கள் பிள்ளைகளை சேதப்படுத்தாது. எந்த உபத்திரவங்கள் வியாபாரத்தை சேதப்படுத்தாது. எந்த உபத்திரவம் கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்தை எடுக்க முடியாது. உலகத்தில் இருப்பவனிலும் நமக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். உபத்திரவத்துல ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, என் பிள்ளை இந்த கஷ்டத்துல என்னை நோக்கி ஜெபம் பண்ணுவான். என் பிள்ளை இந்த உபத்திரவத்துல இந்த நெருக்கடியில என்னை நோக்கி ஜெபிப்பான். தேவனுடைய மகளே, ஆண்டவரிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரு? உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனால் கர்த்தரை தேடுகிற உனக்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா.